நியாயமே இல்லாம சாபம் கொடுத்தா என்ன நடக்கும்? நியாயமே இல்லாம சாபம் கொடுக்கறவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? இந்த ரெண்டு கேள்விகளும் நிறைய பேரோட மனசுல நிறைய நாளா இருக்கு. இந்த கேள்விக்கான விடையத்தான் இன்னைக்கு இந்த கதை மூலமா பார்க்க போறோம். ஒரு காலத்துல கந்தபுரம்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை கந்தவர்மன் ஒரு அரசன் ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அந்த அரசருக்கு ஒரு ராஜகுரு, புத்திசாலியான திறமையான ராஜகுரு. ஆனா அவர்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை. என்ன அந்த பிரச்சனைனா, ஆராய்ஞ்சே பார்க்காம யாரையும் சபிச்சிருவாரு. பெரியவங்க சின்னவங்கன்னு வித்தியாசமே கிடையாது. கோபம் வந்தா எல்லோருக்கும் சாபம்தான். இப்படி இருக்க எல்லாரும் அவர்கிட்ட பேச பயந்தாங்க. அவர் புத்திசாலியா இருந்தாலும் கூட ஆலோசனை கேட்க கூட தயங்குனாங்க. பொதுவா எல்லோருக்குமே இப்படியே பிரச்சனை இருந்தாலும் இவரால் ரொம்ப பாதிக்கப்பட்டது அந்த நாட்டோட அரசர் தான். ஏன்னா ராஜகுரு அப்படிங்கிற முறையில அரசர் மட்டும்தான் அவர்கிட்ட அடிக்கடி பேசி ஆகணும். இதனால நெருக்கடிக்கு ஆளானாரு அரசர். தன் மனக்குமுறலை ஒரு நாள் அரசிக்கிட்ட பகிர்ந்துக்கவும் செய்தாரு. கணவன் கஷ்டப்படும் போது மனைவியால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அரசருக்கு உதவ நினைக்கிறாங்க அரசி. எப்பாடுபட்டாவது ராஜகுருவை திருத்தணும்னு முடிவு செய்யறாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அவர்கிட்ட நேரடியா போய் பேசவும் முடியாது. அப்படியே பேசினால் புரியவும் செய்யாது. அதனால மறைமுகமா அவருக்கு புரிய வைக்க நினைக்கிறாங்க. அதுக்காக ஒரு திட்டத்தையும் தீட்டுனாங்க. அந்த திட்டப்படி ஒரு நாள் ராஜகுருவுக்கு ஒரு விருந்து கொடுக்கப்பட்டது. விருந்துக்கு பிறகு அவரிடம் ஒரு உதவியும் கேட்கப்பட்டது. அரசி தான் அந்த உதவியை கேட்டாங்க. குருவே, என் தந்தையின் நாட்டுல ஒரு பிரச்சனை. ரொம்ப காலமா எங்க நாட்டுல ஒரு கோட்டை பூட்டி கிடக்குது. பூட்டிய கோட்டைக்குள்ள பேய் ஒண்ணு இருக்கிறதா பேச்சும் இருக்குது. நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுனா போதும், அந்த அரண்மனைக்குள்ள சுத்துற பேய் யாருடைய ஆவின்னு கண்டுபிடிச்சா மட்டும் போதும். அங்க பேருக்கு பூஜையை பண்ணிட்டு மறுபடியும் அந்த அரண்மனையை புதுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்க அப்பா அன்னைக்கே சொன்னாரு, ஒரு புத்திசாலியால மட்டும்தான் அந்த பேயை கண்டுபிடிக்க முடியும்னு. அதனாலதான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எனக்காக அந்த ஆவி யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, சொல்றீங்களா? இதுதான் ராஜகுரு கிட்ட கேட்கப்பட்ட உதவி. இதை கேட்டதும் அவருக்கு உச்சியே குளிந்து போச்சு. பாரு, நம்ம அரசிய புத்திசாலின்னு சொன்னதும் நேரா நம்ம கிட்ட வந்து உதவி கேட்கறாங்க, அப்போ நம்ம இந்த உதவியை செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவரு முடிவு செய்யறாரு. அரசியார் அரசியாரையோட தாய்நாட்டுக்கு பயணமும் போறாரு. இப்போ ராஜகுரு அந்த நாட்டுக்கு வந்தாச்சு, கோட்டையை பார்த்தாச்சு, சுத்தி முத்தி அதோட கதையும் கேட்டாச்சு. ஆனா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றாங்களே ஒழிய அந்த அரண்மனையோட உண்மையான வரலாறு யாருக்குமே தெரியல. அதனால ராஜகுரு ஒரு காரியம் செய்யறாரு. அந்த ஊர்லயே இருக்கிற முதியவர் ஒருவரை சந்திச்சு அரண்மனையில் வரலாற கேட்டு பாக்குறாரு. அவர் நாலஞ்சு தலைமுறையை பார்த்தவர், அந்த அளவுக்கு வயதான முதியவர், அவரு எல்லாமே தெரிஞ்சவர். அப்படிப்பட்டவர்கிட்ட கேட்டாதான் உண்மையான வரலாறு தெரியுங்கிறது ராஜகுருவோட கணிப்பு. அவர் தான் புத்திசாலியாச்சே, கணிப்பு தப்புமா என்ன? அந்த முதியவருக்கு முழு வரலாறும் தெரிஞ்சிருந்துச்சு. ராஜகுருவுக்கும் அந்த அரண்மனையோட வரலாறு தெரிய வந்துச்சு. அந்த அரண்மனையோட வரலாறு இதுதான். இப்போ பாக்குறதுக்கு பாழடைஞ்சு இருண்டு போய் கிடக்கிற அந்த அரண்மனை ஒரு காலத்துல சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஜெகஜோதியா இருந்துச்சு.
அந்த அரண்மனையை ஜெயவர்மன் அப்படின்னு ஒரு அரசரை ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அரசர் ஜெயவர்மனுக்கு ஒரே ஒரு மகன், பெயர் விஜயன். பார்க்கறதுக்கு ரொம்ப கம்பீரமா இருப்பான், அறிவோடும் வீரத்தோடும் செயல்படுவான். இப்படிப்பட்ட அவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. பக்கத்து நாட்டு இளவரசியை நிச்சயம் செய்யப்படுது. இப்போ விஜயனுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய திருமண நாளன்று தனக்கு மனைவியா வரப்போறவளுக்கு விலை உயர்ந்த நகையை பரிசளிக்க ஆசைப்பட்டான். அதனால அவன் மாறுவேடம் அணிஞ்சு பக்கத்து நாட்டுக்கு போய் தனக்கு பிடித்த நகையை தேடுறான். அந்த இடத்துல வச்சு ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு அழகான பெண்ணின் பார்வை விஜயன் மேல விழுந்தது. அவனை பார்த்த நொடியே அவனுடைய தோற்றத்தில் மயங்கி காயதல் வயப்பட்டாள் அந்த பெண். அவளுடைய பெயர் மாயா. அந்த நாட்டுல இருந்த பெரிய மந்திரவாதியோட மகா தான் இவ. மாயா லேசுப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, ரொம்ப பிடிவாதம் பிடிச்ச ஒரு பொண்ணு. அவ நேரா இளவரசன் இளவரசன் கிட்ட வந்து தன்னோட காதலை சொல்லி அவன் தான் தனக்கு வேணும் என்கிறதையும் பிடிவாதமா சொல்லுறா. இளவரசன் விஜயனுக்கு அவ்வளவு சுத்தமா பிடிக்கல. முன்ன பின்ன அறியாதவங்க கிட்ட எப்படி பேசணும் கூட தெரியாத நீ காதலியா மட்டுமில்ல தோழியா கூட எனக்கு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பி வைக்கிறான். இதோட விளைவு, மாயா தன் அப்பா கிட்ட போறா. இளவரசன் தான் தனக்கு வேணுங்கிறா. மாயமோ மந்திரமோ ஏதோ ஒன்றை செஞ்சு அவனை தனக்கு மட்டுமே சொந்தமாக்க சொல்லி மன்றாடி கேட்டுக்கிறா. மந்திரவாதிக்கு மாயா ஒரே மகள், அவ மேல உயிரையே வச்சிருந்தாரு. அதனால அவளுக்கு ஆதரவாகவே எல்லாமே செஞ்சாரு. மாயாவை ஒரு வாசனை திரவியமா மாத்தி அவளை ஒரு புட்டியில அடைச்சி அந்த புட்டியை இளவரசனுக்கு அனுப்பக்கூடிய பரிசு பொருட்கள்ல ஒன்னா வச்சாரு. இப்போ அந்த மந்திரவாதியோட திட்டப்படி இளவரசன் திரவியத்தை எடுத்து தான் மேல பூசிக்கிட்டா மட்டும் போதும், அடுத்த நொடியே அவன் வசியப்பட்டு விடுவான். மாயாவை தவிர வேறு யாரையும் கனவு கூட கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டான். ஆனா இதுல ஒரு சிக்கலும் இருந்துச்சு. இளவரசன் தொடர்றதுக்கு முன்னாடி அந்த புட்டி உடையக்கூடாது. மீறி சேதப்பட்டா புட்டியோட சேர்த்து மாயாவோட உயிரும் சிதைஞ்சு விடும். எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. ஆனா தன் மகளின் ஆசைக்காக ஆபத்தான அந்த மந்திரத்தை செயல்படுத்தினாரு மந்திரவாதி. சரியா அந்த புட்டி இளவரசனோட கைக்கு வந்து சேரும் தருணமும் வந்தது. அந்த நேரத்துல இளவரசன் தன்னோட ஆடையை மாத்திக்கிறான். ஒப்பனைக்காரன் அவனுக்கு உதவி செய்யறாரு. கூடையில இருந்த பல குப்பிகள்ல பார்ப்பதற்கு மில மிகவும் அழகா இருந்த மந்திரவாதியின் குப்பியை தேர்வும் செய்யறாரு. அதை எடுத்து இளவரசர்கிட்ட கொடுக்க கைகளை நீட்டி எழும்புறாரு. அந்த நேரம் சரியா அவரோட காலு இடறிடுது. அடுத்த நொடி பட்டுன்னு ஒரு சத்தம். அந்த குப்பி கீழே விழுந்து உடஞ்சிருது. அங்கிருந்த யாருக்கும் கையும் ஓடலை, காலும் ஓடலை. இளவரசனுக்கு என்ன நடக்குன்னே புரியல. குப்பி உடஞ்ச இடத்துல இளவரசியின் முன்பா இளவரசனின் முன்பாக குத்துயிரும் கொலையுருமா கடந்தா மந்திரவாதியின் மகளான மாயா. தான் உயிருக்கு உயிரா வளர்த்த மகள் அங்க நடந்த தவறால உயிரற்ற உடலா கிடந்தது மந்திரவாதிக்கு மட்டும் ஞான திருஷ்டியில தெரிஞ்சது. அவன் நேரா அரண்மனைக்கு போறாரு. கட்டுக்காவலை மீறாரு. இளவரசியின் அறைக்கே சென்று கண்ணீர் சிந்தி அழுறாரு. அதோடு சேர்த்து தன் மகளின் சடலத்தை மடியில வச்சுட்டு அரண்மனையை அண்ணாந்து பார்த்து ஒரு சாபமும் கொடுத்தாரு.
நீங்கள் தானே காரணம், என் மகளோட இந்த நிலைக்கு நீங்கள் எல்லாம் தானே காரணம். நீங்கள் யாரும் நல்லா இருக்க முடியாது. சீக்கிரத்துமே இந்த ராஜ்யம் அழியும். சீக்கிரத்தில் இந்த அரண்மனை பாழடைஞ்சு பாழடைஞ்ச கோட்டையாகும். உங்கள்கிட்ட ஒரு உங்களோட உங்களில் ஒருத்தரோட ஆவி இந்த கோட்டையில் அடைபடும். இதுதான் மகளை இழந்த இந்த மந்திரவாதியின் சாபம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் இங்கே நடந்த கதை. இதுக்கப்புறம் சில வருஷத்துல தான் இந்த அரண்மனை இந்த நிலைமைக்கு வந் வந்துச்சு. இந்த அரண்மனைக்குள்ள யாரோட ஆவியோ இருக்குன்னு பேச்சும் இருக்குது. இப்படி அரண்மனையோட கதையை சொல்லி முடிச்சாரு முதியவர். அடுத்த நொடி ராஜகுருவோட முகத்துல ஒரு புன்னகை. ஏன்னா அந்த அரண்மனையில அலையிறது யாரோட ஆவின்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன, அவர் தன் நாட்டுக்கு பயணிச்சாரு, அரசியை வந்து சந்திச்சாரு, அரண்மனையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதை சொன்னாரு. அரசியை அந்த கோட்டையில அடைஞ்சிக்கிறது வேற யாரோட ஆவியும் இல்லை, எந்த மந் எந்த மந்திரவாதி அந்த சாபத்தை கொடுத்தாரோ அந்த மந்திரவாதியின் ஆவிதான். உங்களுக்கு புரியலையா? நாம யாருக்காவது சாபம் கொடுத்தோம்னா அந்த சாபத்துக்கு உரியவராக அவங்க இருந்தா மட்டும்தான் அந்த சாபம் அவங்களுக்கு பலிக்கும். மாறா தவறே செய்யாதவங்களுக்கு, பழியே சுமத்தாதவங்களுக்கு நாம பாட்டுக்கு ஏதாவது சாபம் கொடுத்தோம்னா கொடுத்தவங்களுக்கே அந்த சாபம் திரும்பிடும். இந்த கதையில கூட பாருங்க, அந்த மந்திரவாதியோட பொண்ணு இறந்ததுக்கு வேற யாருமா காரணம் இல்லையே. ஆசைப்பட்டதை குறுக்கு வழியில அடைய நினைச்ச பொண்ணு பொண்ணு மேலையும் அவருக்கு உடந்தையா இருந்த தந்தை மேலையும் தானே தப்பே இருக்கு. அதனால தான் அவரு கொடுத்த சாபம் அவருக்கே திரும்பிடுச்சு. அவரோட ஆவி தான் அரண்மனையில சுத்திட்டு இருக்கு. சரியா அந்த நேரம் உயர்ந்த குரல்ல கேட்டாங்க அரசி, ராஜகுருவே, இது அந்த மந்திரவாதிக்கு மட்டும்தானா? ராஜகுருவான உங்களுக்கு பொருந்துமா? ஏன்னா நீங்களும் அப்படித்தான் நடக்கிறீங்க. நீங்களும் தேவையே இல்லாம ஆரஞ்சே பார்க்காம அடிக்கடி சாபம் கொடுக்குறீங்க. அப்போ நீங்க கொடுக்குற சாபமும் உங்களுக்கு தான் திரும்பும் இல்லையா? அரசி கேட்க அந்த இடத்துல தன்னுடைய தவறை உணர்ந்தாரு ராஜகுரு. இன்னைக்கு இந்த கதையில வந்த மந்திரவாதி ராஜகுருவை போலத்தான் நிறைய பேர் அவங்க நினைச்சது எதையும் நம்ம செய்யலைன்னா, அவங்க போக்குல நாம நடக்கலைன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாச்சும் சாபத்தை கொடுத்துட்றாங்க. எப்படியும் காரணம் இல்லாத சாபம் பலிக்காது. ஆனாலும் கேட்குறவங்களுக்கு மனசுன்னு இருக்குதுல்ல, அந்த மனசு வலிக்கத்தான் செய்யும். அதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்கிறேன், ஒருத்தர் நியாயமே இல்லாமல் தேவையே இல்லாமல் ஒருத்தரை சபிச்சா அந்த சாபத்தால் பாதிக்கப்பட்ட போகிறது அவங்க தான். இன்றைக்கி இந்த கதை காரணம் இல்லாமல் சபிக்கிற நபர்களுக்கு ஒரு பாடமாகவும், அவங்க ச கா சபிச்சதுனால வருத்த வருத்தப்படுபவர்களுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.